ஓடாடா, எல்லாம் மழை வந்துச்சு. டேய், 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 டேய். என்ன பவித்ரா, எப்படி இருக்கீங்க?
ஆனா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? என்ன என்ன இன்னைக்கு அடுப்பு சமையல் என்ன?
சிக்கன் குழம்பு
சிக்கன் குழம்பா? என்ன இன்னைக்கு சீக்கிரமா செய்றீங்களா இல்ல லேட்டா?
ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
லேட் ஆயிடுச்சா? சாப் காலைல சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம்.
ம் ம்
நைட்டு வச்சு சாப்பாடு இருந்துச்சு, அது சாப்பிட்டோம். அதோட பசிக்கல.
ம்
இருக்கிற என்ன போட்டு
நீங்க கோழிக்கறி அதிகமா சாப்பிட மாட்டீங்களா?
ஆ சூடு இல்லைண்ணா அது.
ம் ரொம்ப ரேர் தான்.
ஆ
வியாபாரத்துக்கு போனீங்களா?
வியாபாரத்துக்கு போன வண்டி சரியில்லாம வண்டி லிப்பரு
என்னாச்சு வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சா? ஆ.
இன்ஜின் ரொம்ப மக்கர் காட்டினே இருக்குது. ஒரு வழியில ஆஃப் வேற ஆயிருது.
ம் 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 வா, அது என்ன இஞ்சி பூண்டு பேஸ்டா?
நல்லா ஆ டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இப்பயே போட போறீங்களா என்ன அப்புறமா போடுவீங்களா?
இல்ல வெங்காயம் போட்டு போடலாம், நல்லா இருக்கும்.
கட் பண்ணி வச்சிருக்கியா?
ம்
கடைசியா என்ன செஞ்சு ஞாபகம் இருக்குதா? ஃபர்ஸ்ட் டைம் என்ன செஞ்சீங்க?
ம் காடை குழம்பு தான் செஞ்சேன், அதோட செய்யல.
காடை குழம்பு செஞ்சீங்களா? யாராவது காடை குழம்பு பார்த்துட்டு கேட்டாங்களா?
ஆ கேட்டாங்க எங்க ஆளுங்க நிறைய பேர் பார்த்தாங்களா?
என்ன கேட்டாங்க? பார்த்தாங்களாமா?
ம் தமிழ்காரங்களும் நிறைய பேர் பார்த்து சொன்னாங்க, நீங்களா சமையல் செய்றீங்கோ செஞ்சு சாப்பிட்றீங்கோ அப்படின்னு கேட்டாங்க தெரிஞ்சவங்கெல்லாம்.
ஆ. ம் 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 ம்
வேற அதுக்கு அதுக்கு மேல எதுவும் சொல்லல. ஜாலியா இருக்கிறீங்களேன்னு கேக்குறாங்க. இது என்னன்னா ஜாலி, இது
சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றப்ப என்ன ஜாலி? எல்லாருமே எல்லாரும் எல்லா வீட்லயும் சாப்பாடு செய்யறாங்க, சாப்பிடுறாங்க.
ஜாலியா இருக்கிறோமா, அவ்வளவுதான்.
ஆனா நீங்க சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டா ஜாலியா இருக்கிறீங்க.
ஆ
எல்லாம் நிறைய பணம் பணம் வச்சுக்கிறீங்க, எல்லாம் காடை காடை வாங்கி சாப்பிடுறீங்கன்றாங்களா?
சில பேர் நம்ம சொல்றாங்க தமிழ்காரங்களே, என்ன சொல்றாங்க தெரியுமா, உங்ககிட்ட இல்லாத பணமா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி.
ம் ம் ஆ கேக்குறாங்களா அந்த மாதிரி? ஆ.
நம்மளே இரும்பு கடையில வந்து கடன் வாங்கிட்டு வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிடுறோம்.
ம்
நம்ம சரக்கு போடும்போது பிளாஸ்டிக் பாட்டில் போடும்போது கைச்சி பாரு அவரு ரெண்டாயிரம் மூணாயிரம்.
ம் இப்போ உங்களை எதை பார்த்து உங்க உங்க இல்லாத பணமான்றாங்க? நீ என்ன வீடு வாசல் கட்டி உள்ள பங்களா கார்லாம் வச்சுக்கிறீங்களா என்ன?
ஆ அதெல்லாம் இருந்தா ஏன்னா ரோட்ல கொஞ்சம் சாப்பிடாக்க போறோம் நம்ம.
அப்ப எது உங்க உங்க கூட இல்லாத பணமான்றாங்க, என்ன காரணம்?
தெரியலையே, நம்ம பிச்சை இருக்கிறோம்ல, நம்ம கிட்ட இல்லாத பணமா?
ம் ம் ஓ அப்படி.
பிச்சைக்காரன் படத்தை எல்லாம் வந்து பேங்க் பேங்க் காட்டுறாங்களே, அது போல நம்மளும் பணக்காரன் இருப்போம், பணம் எல்லாம் இருக்கும் பேங்க்ல அப்படின்னு கிண்டல் பண்றாங்க நம்மளுக்கு.
ம் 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 அப்படின்னு சொல்றாங்களா? ம் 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 உனக்கு
நம்ம இருந்து அந்த பணம் இருந்து நம்ம ஏன் ரோட்ல உட்காரணும்னா சொல்லுங்க?
ம் ம் அழகா வீடு கட்டி வீட்டுல இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கா?
அவ்வளவுதான் இருக்குதுண்ணா, இங்க இருக்குது.
பேங்க் அக்கௌண்ட் மட்டும் இருக்குது. ம்.
ஏதாச்சும் செலவு பண்ணும்போது எப்பாச்சும் தேவைப்படும்.
யாராச்சும் பேடிஎம்ல அனுப்புவாங்க, கூகுள் பே அனுப்புவாங்கன்றதுக்காக அக்கௌண்ட்.
ஆ அதனால்தான்
ம் ம். நிறைய வெங்காயம் போட்டிருக்கே. ஆ ம்.
நல்லா இருக்கு. வெங்காயம் போட்டதா அது குழம்புக்கு நான் எப்பவும் வெங்காயம் தக்காளி அதிகமா போடுவேன்.
அதிகமாக போடுவீங்க.
குழம்பு அதிகமா தெரியும் அப்பதான்.
இப்போ சாப்பாடு யாரா இருக்கு?
நாத்து சின்ன நாத்தனார் ஊர்ல இருந்து வந்திருக்குது, ரொம்ப நாள் கழிச்சு
ம் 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 ம்.
வந்திருக்கு. சாப்பாடு செஞ்சு சாப்பிட வச்சு அனுப்பலாம் எனக்கு.
ஓஹோ.
நாளைக்கு கிளம்பிருமா.
ம். உங்களுக்கு உங்க வீட்டுக்காரு உங்க நாத்தனாவா?
ஆ எங்க மாமியார் இருக்குது, இன்னொரு நாத்தன அண்ணி இருக்குது, வீட்டுக்கு வர ஒரு அக்கா, அவங்க சாப்பிடுவாங்க.
மாமியாருக்கு மாமியாருக்கு. ம். அக்கா. ம். அப்ப நாலு அஞ்சு பேருக்கு சமையல
ம் அஞ்சு ஆறு பேர் சாப்பிடுவாங்க.
ஆறு பேர் சாப்பிடுவாங்க.
அதான் ஒரு கிலோ அரிசி தான் வைப்போம், சும்மா குருவா
ம் ம். ஒரு கிலோ வச்சாக்கா அஞ்சு பேர் சாப்பிடலாம் தாராளமா.
தாராளமாக சாப்பிடும். சில பேர் அதிகமாக சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க, கம்மி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. ஆமா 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 ஆமா.
இது கூட இஞ்சி பூண்டு போட்டால் நல்லா இருக்கும், வதக்கிரும்.
ம். இது கடையில விற்கிறது தான் நீங்க போடுவீங்களா?
ஆ இல்லை இடிச்சு கூட போடலாம், அது பச்சை வாசனை வர மாதிரி தெரியும்.
ம். வர மாதிரி தெரியும். ஆமா.
இது நல்லா அரைச்சி போடுறாங்க வேணா, நம்ம வீடு இருந்தா மிக்சியில போட்டு அரைச்சிடலாம்.
ம் ம்
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும், பூண்டு இஞ்சியெல்லாம் போட்டு அரைச்சா நல்லா இருக்கும்.
ம். ஆமா ஆமா. ம் ம்
மிக்சி இல்லையே நம்ம கிட்ட, கர வீடே இல்லை, நம்ம எங்க போய் மிக்சி எல்லாம் வாங்கிட்டு வரோம்.
ம். வீடு இல்லை, வீடு இருக்கணும், கரண்ட் இருக்கணும், அதுக்கப்புறம் மிக்சி இருக்கணும்ல.
ம் அதனால தான் கடையில் இருக்கிற பொருள் வாங்கிட்டு வந்துடுறது.
ம்.
ஏதோ ஒரு பாக்கெட் பத்து ரூபாய்.
பத்து ரூபாயா இது?
ம் சின்ன பாட்டு எவ்வளோ வருது? கொஞ்சம் தான் வருது.
ம்.
நானும் போன் போய் அவனு கூட
வெங்காயம் தீது, வெங்காயம் தீது.
புடி இந்த மூஞ்சிய புடி.
அத கழிச்சு விட்டுடலாம் நல்லா கொஞ்ச நேரத்துல.
என்னத்துக்கு என்னத்துக்கு கழிச்சு போற? குழம்பு கழிக்க போறியா?
நல்லா கழிச்சு விட்டுடலாம், நல்லா கொழும்பு கொழும்பிடும்.
ஆ, ஆ, ஆ.
அப்போ நீ தின்ன வரும்போது கொஞ்சோடு நம்ம என்ன பண்றோம் தெரியுமா?
ம்.
ஏதாச்சும் ஒண்ணு அரைச்சு ஊத்திடுவேன், சத்தி போன்னு சொல்லி. உன் புள்ள ரெண்டு புள்ள நான் பாத்துப்பேன். அம்மா அம்மா மச்சான் என் பொண்ணு குடுத்தி வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுப்பேன்.
ஆ, ஆ.
உன்னை அண்ணி பெரிய அண்ணி, இதோட பெரிய அண்ணி இருக்குது அவங்க பின்னாடி, இவங்களுக்கு பின்னாடி தான் வீட்டுக்காரு.
உங்க அண்ணியா அது? அண்ணி, பெரிய அண்ணி. ம் ம். வீட்டுக்காரு.
இதுதான் லாஸ்ட்.
ம்
உன்னோட அது இருக்குது,
ம்.
இது லாஸ்ட். நாத்தனா சாப்பிடுவாங்களே,
இப்ப சாப்பாடு அவங்க சாப்பிடுவாங்களா? ஆ? நீ வந்து சமையல் செய்ய ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க, சாப்பிடு.
செய்வாங்க.
நல்லா சாப்பிடுவோம்.
உங்களுக்கு சமையல் செய்ய தெரியாதா?
தெரியாது,
தெரியாதா? ஆ, ஆனியன் கூட கட் பண்ண தெரியாதே.
ரொம்ப வேலை இருந்துச்சுன்னா அவங்கதான் கூட செய்வாங்க. எனக்கு எல்லாம்
வெங்காயம் கட் பண்ணுவீங்களா?
அதுக்கு தெரியாது.
அது தெரியாதா?
போய் சொல்றாங்கண்ணா, நீ வீடியோ புடிச்சுப்பேன்னு சொல்லி அது செய்யாத கண்ணு வச்சிருவாங்க எல்லாரும்.
சரி சரி சரி. ஆ. ம் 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 இதோ புடிச்சிட்டேன் இப்போ.
லுச்சி ஓட்டிக்கோமா அவன் மூஞ்சில.
ம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டா அப்படியே நல்லா வதங்கும்.
ம்
இன்னைக்கு கொஞ்சம் எண்ணெய் கம்மியா சேர்த்துருக்கியே, பரவாயில்லையே. ஆ, அப்படியா?
இருபது ரூபாய் அதுவே.
ஆனா அன்னைக்கு காடைக்கு நிறைய, ஆனா அது கிரேவின்றதால எண்ணெய் நிறைய போட்டீங்களா?
ஆமா, அது can water கேன்ல போட்டிருந்தேன்ல நானு, அளவு தெரியல எனக்கு.
ம் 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 ம். ஆஹா.
பாக்கெட்னா நம்மளுக்கு தெரிஞ்சிரும்.
ம். உட்காருங்க வந்து.
அதுக்கு ஒரு கிலோ டப்பா பா எண்ணெய் வாங்கி கொடுத்தாலும் ஒரே குழம்பு பண்ணிடுவியா?
ம்.
ஆ
களி வந்துடுச்சா?
வேகல, மண்டை மேல போடு.
ஏமா ஏமா இப்படி வீடு இல்லாம வெளியே உட்காந்து சமைச்சுக்கிறீங்க?
வீடு கொடுக்கல, அந்த விலைக்கு சமைக்கிறோம்.
வீடு கொடுக்கலையா? யார் கேட்டீங்க?
யாரும் கேட்கல.
யாரும் சரியா போய் கேட்கல.
ம், கேட்கல, கொடுக்கல. ஆ, இப்ப கேளுங்க.
நம்மளுக்கு இடம் காட்டணும்னா நம்மளுக்கு
ஆ ஆ ஆ.
நம்ம இருக்கணும்.
அங்க போய் யாராண்ட கேக்குறதுன்னு தெரியல.
தெரியலையா? சரிம்மா. நேத்து இவரு நேத்து ஒரு கல்யாணத்துக்கு உதயநிதி எல்லாம் வந்திருந்தாரு, அமைச்சர்லாம் வந்தாங்க.
போந்து மேல காடுக்கு
ஆ
ஆ, நீங்க வந்திருந்தா மனு கொடுத்துருக்கலாம்.
போய்
ஆமா, நான் வரலன்னு பார்த்தேன். நான் உடம்பு முடியாம வீட்லயே இருந்துட்டேன்.
அப்படியா?
ஆ அதனால வரல.
ஆ ஆ ஆ.
நாங்க கூப்பிட்டாங்கப்பா தலைவரெல்லாம்,
எங்க?
பொண்ணுக்கு ஜாலியா
ம் ம் ம்.
எல்லாரும் வந்திருக்கிறாங்க, வந்து பாருங்கன்னு.
ம் ம்.
நம்ம யாராச்சும் மனு எழுதி கொடுக்குற ஆள் இருக்கணும் நம்ம எழுதுறதுக்கு.
ம் ம் ம்.
நம்மளே சரியா படிக்கல,
நம்மள படிக்கல,
ம் ம் ம்.
நம்ம யார்கிட்ட போய் ஹெல்ப் கேக்குறதுன்னு தெரிய மாட்டுது.
இப்போ நான் என்ன பண்றேன் தெரியுமா?
ஆ ம்
ஒரு பத்து பேப்பர் வாங்கிடுறேன், மனு எழுதுறேன், பத்து காப்பி கொடுத்துட்றேன் உங்ககிட்ட.
ஆ
எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ என்ன அங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருங்க.
ஆ சரிண்ணா.
காலியாச்சுன்னா திருப்பி கேளுங்க என்கிட்ட.
ம்
ஏன்னா ஒரு ஒரு முறை நீங்க நீங்க கூடும்போது நான் இருப்பேன், இருந்தா நான் வந்து எழுதி கொடுப்பேன்.
யார பார்த்து
நீங்க அதை வச்சுக்கங்க.
நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க, நம்மளுக்கும் ஒரு பக்கம் வீடு கட்டி கொடுத்தா இடம் காட்டினாங்க நல்லா இருக்கும்.
கூப்பிடலாம்?
ம் ம் ம்.
இந்த மழை டைம்ல மழை வந்தாலும் ஓடுறத பாப்போம், நிம்மதியா சாப்பிடல.
இப்போ இப்போ சரி, இப்போ மழை தூர போறது அதிகமா மழை வந்தா என்ன பண்ணுவீங்க இப்போ?
எங்க இதெல்லாம் மூட்டை முடிச்சு கட்டி விட்டு
கடவேட ஓடுவோம்.
ம்
எங்காச்சும் போய் உட்கார வேண்டியதா கடையாண்ட எங்காச்சும்.
ம் ம்.
அப்படியே நல்லா அடுப்பு இருந்தா அதுவே மயம் பார்க்காம எரிஞ்சு வந்துக்கினே இருக்கும்.
ஆ ஆ ஆ.
இல்லைன்னா அவ்வளவுதான். மிருப்பீர் பத்த வச்சு மயம் நின்ன உடனே மிருப்பீர் பத்த வச்சு தான்
அது ரொம்ப
திருப்பி பத்த வைக்கணும்.
செய்யணும்.
கஷ்டம், இந்த பத்த வைக்கவும் முடியாது.
கஷ்டம் கஷ்டம். ஆமா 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 ஆமா.
ஏன்னா வெறும் ஈரமாயிருல, அதோட பத்த வைக்க மாட்டோம்.
ம் ம்
நல்லா ஒரு ரெண்டு மூணு கோழி போட்டா
நானும் முதல்ல குழம்பு செய்யறேன்,
ம் ம் ம்
எரிஞ்சிடும்.
சாப்பாடு ஆகலன்னு கூட வெறும் நெஞ்சிச்சுன்னா முடியாதுல்ல.
ம் ம்.
ஏன்னா டிப் தோசை ஏதாச்சும் வாங்கி அதுல தொட்டி கூட சாப்பிடலாம் நம்ம.
சாப்பிட்டுடலாம். ம் ம்.
ஏன்னா சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வேஸ்ட் ஆயிரும். அதான் அரிசி வச்சு மூடி வச்சு கூட நாளைக்கு கூட
ஆமா ஆமா.
அந்த பூண்டு
செஞ்சுக்கலாம்.
செஞ்சிடலாம்.
பல்லாத்துரோடு
ஆமா.
எங்க நிலைமை அதானே ஓடுது.
ம் ம்.
பாத தக்காளி பூண்டு உஜ்ஜத் ಬಂದೈತ್ರಿ.
चोली भेंडी बी.
அது உங்க அது உங்க பையனாம்மா? உங்க பையனா அது?
ஆமாண்ணா ஆமாம்
ஆ, இந்த சின்ன சின்ன குழந்தை வச்சுன்னு எங்க கடையில தான் படுக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
கடையில ரோட்ல அந்த மாதிரி தான் படுத்துங்கிறீங்க.
ம்
ம்
எடுத்துட்டு மழை வர்றது முன்ன ஓடி போகணும் சைடு.
ம் மழை வந்து இப்போ இந்த யாரு நம்ம பவித்ராக்காக
சாப்பாடு ஆக்குவோமோ இல்லைன்னு அதான் டவுட்டு.
ஒழுங்கு போல சாப்பிட்டு படுத்துக்கோ.
மழை வெயிட் பண்ணுது.
அதான் வெயிட் பண்ணிட்டு சேருது.
குழம்பு வச்ச உடனே மழை வந்துடும். ஆமா, மழை குழம்பு வச்ச உடனே மழை ஆரம்பிச்சிடும்.
நான் குழந்தை பானி போல
நான் சாப்பாடு செஞ்சாலே பொறுக்காது இந்த மயக்கி.
<laughs>
ஆமாண்ணா, எப்ப பார்த்தாலும் குண்டத்துக்கு நான் ஓடதான் பாக்குறேன்.
ம்
அட்டஸ்டே இல்ல நம்ம எங்களுக்கு.
ம் ம்
நிம்மதியா சோறு ஆக்க தின்றது கூட இடம் இல்ல, நிம்மதியா படுக்கிறது கூட இடம் இல்ல.
ம் ம்
நம்ம ஒரு அட்டஸ்ட கட்டவங்க நம்ம.
मामन फोन घाल
ம்.
एखाद खाल्ली एखाद घालू नान फोन घाली मोठं फोन घालू गला बला गला बस
சரி பவித்ரா, உனக்கு ரேஷன் கார்டுக்கு எதனா முயற்சி பண்ணிருக்கீங்களா?
இல்லண்ணா, ம் இந்த தம்பி ரேஷன் கார்டுல வந்து பேர் இருக்குது, அதனால ரேஷன் கார்டு அப்ளை பண்ணல.
இல்லையா? ஆதார் கார்டு. ம் ம் ம்.
கிளாஸ் பண்ணல. எனக்கு ஒரு ஒரு வேலை சொல்லுவோம்
ஏன் உங்க வீட்டுக்காரருக்கு பேர்ல ரேஷன் கார்டு எடுத்துடலாமே? அவருக்கு அங்க ஆதார் கார்டு இருக்கா?
இருக்குதுண்ணா. ஆதார் கார்டு, நம்ம ஓட்டு ஐடி எல்லாமே தான் இருக்குது.
ஆ ம் எல்லாம் இருக்குல்ல.
பேங்க் புக் கூட கிளம்பாக்குது இருக்குது.
சரி, இப்ப அவர் பேர்ல உங்க ரேஷன் கார்டு ஓபன் பண்றது ஏன் வச்சுக்கிறீங்க?
அது ஓபன் பண்ணவங்களும் இல்லையான்னு தெரிய மாட்டேதுண்ணா.
பண்ணலாமே, எல்லாமே ஆதார் கார்டு இருக்கு, ரேஷன் கார்டு இருக்குன்றீங்க. அது ஆதார் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்ப ரேஷன் கார்டு அப்ளை பண்ணலாமே.
அப்ளை பண்ணது அடுத்த பையன் ஓபன் பண்ணவங்களும் இல்லையான்னு தெரிய மாட்டேது.
ம்
ஒரு நாள் அப்ளை பண்ணலான்னு பாக்குறேன்.
ம் பண்ணலாம் பண்ணலாம், நான் சொல்றேன் எப்படின்னு
நீங்க கொஞ்சம் வந்தாக்கா அப்ளை பண்ணிடலாம்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
எங்களுக்கு எப்பாச்சும் ரேஷன் கார்டுல என்ன ஏதாச்சும் வரும், யூஸ் பண்ணிக்கலாம்ல.
ம் ம் ம். அரிசி, எண்ணெய், பருப்பு எல்லாம் வருமே.
ம் பருப்பு ஏதாச்சும் வரும், குழம்பு சாம்பார் ஏதாச்சும் வச்சுக்கலாம்.
ना पानी पिऊ हात गोड तुटते का बॅग बॅग जाऊन गई पवित्र कर आयला फोन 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 मारून नहीं फोन फोन
அது கோழி காலா?
கோழி கால் ம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க.
அதை தீச்சு தோல் உரிச்சிட்டீங்களா? ம் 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 ம்.
நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, பத்தாது.
அதனால
ம் ஒரு இருநூறு ரூபாய்க்கு கறி வாங்கினோம், அதுவே இவ்வளவுதான் வந்தது.
நூறு ரூபாய்க்கா?
நூறு ரூபாய்க்கு
நூறு ரூபாய்க்கு அரை கிலோ தான் கம்மியாக தான் வரும்.
जाऊ अरे तेरा बिळाई
நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு தான் வாங்கினா.
இரநூறுபாய்க்கா?
வெஸ்ட் எங்க நாத்தனார் வந்து சொல்லி நிறைய கூட
ம் ம் ம்
हाँ
வரல, ஒரு கை அளவுக்கு தான் வந்தது.
ம். ஐம்பது.
हाँ कहो कदा आया फोन को मारे
ஆ.
எத்தனை பேர் சாப்பிடலாம், அதனால எக்ஸ்ட்ரா கொடுத்தது கறிங்க வாங்கிட்டு வந்துடும்.
नहीं
ம் ம்
சரி
ஈரல் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தாங்க.
ம் ம்
அதுவும் சிக்கன் தானே,
ம்
நம்மளுக்கு அடிக்கிற ஏதாச்சும் ஒண்ணு எக்ஸ்ட்ரா செஞ்சு வந்துடும்.
ம்.
ம்
மழை பெஞ்சிச்சுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும் எங்களுக்கா.
கஷ்டம். ஆமா ஆமா. இப்ப மழை பெஞ்சதுன்னா ஓரளவு கறி வெந்துட்டா பரவாயில்ல.
நைட்ல ஓடுறதுக்குள்ள போதும் போதாயிரும். ம்
ம். ஆனா மழை வராது, வர மாதிரி தான் தெரியுது, வராது. ஆனா
வராம இருந்தா நல்லா இருக்குமே. எங்க ஓடுவோன்னு தெரிய மாட்டேது. நைட்ல மழை பெஞ்சு கூட எங்காச்சும் கடையில போய் படுத்திக்கலாம்.
ம் ம்
இப்போ கடையெல்லாம் திறந்து இருக்குது, நிக்க கூட விட மாட்டாங்க.
ம். விட மாட்டாங்க.
எங்க ஆளுங்களே எவ்வளவு பேர் கேள்வி பண்றாங்களே தெரியுமாண்ணா?
ம். என்னன்னு?
நீங்க ரோட்லயே இருக்கிறீங்க, ரோட்லயே பண்றீங்க, ரோட்லயே படுத்துக்கிறீங்க, ரோட்லயே சமைச்சு சாப்பிடுறீங்க இருக்கிறாங்க.
ம் ம். அதாவது வீடு இருக்கிறவங்களா?
ஏன்னா எங்க ஆளுங்க நிறைய பேர் எனக்கு வீடு இருக்குது, என் வீட்டுக்கார வீடு இல்லைல்ல, அதனால கிண்டல் பண்றாங்க சில பேருங்க.
ஆ. ம் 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 ம். ஓஹோ.
வீடு வாசல் எதுவுமே இல்லையா அவருக்கு அப்படின்னு சொல்லி கேலி பண்றாங்க.
வீடு இல்லை. ஆ. ம். சரி பண்றாங்க.
என்ன பண்றது? நீங்க கேலி பண்ற நிலைமையில தான் நாங்க உட்காந்துருக்கிறோம்.
உங்களுக்கும் ஒரு காலம் வரும், உங்களுக்கு ஒரு காலம் வரும், பயப்படாதீங்க.
எங்களுக்கு ஒரு காலம் வரும், உங்களுக்கு ஒரு காலம் வருது. நான் வீடு கட்டி கொடுக்குறாங்க, ஒரு காலம் வருது.
ம் ம்
எங்களுக்கு யாராச்சும் பார்க்க மாட்டாங்களா?
ம்.
பார்க்காம இருக்க மாட்டாங்க, பார்ப்பாங்க.
கரெக்ட்.
ஒரு நாள் இது ஒரு நாள் பார்க்கணும்னு சொல்லி தான் நாங்களும் பார்க்குறோம். எல்லாருக்கும் வீடு வாசல் கட்டி கொடுக்குறாங்க.
ஆச்சி தூளா அது?
ஆச்சி தூள் பத்துல கம்மி தெரியுது.
ஏற்கனவே போட்டீங்களா?
முதல்ல போட்டோம், சிக்கல்ல ஒட்டவே இல்லையே, கம்மியா தெரியுது.
ம். அதாவது உங்க வீடியோ அந்த காளை கறி செஞ்சீங்கல்ல, அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய மக்கள் வந்து உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க, ஒரு சீக்கிரமா ஒரு வீடு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ஆ அப்படியாண்ணா, நல்லதா இருக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணக்கா.
ஆமா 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 ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு ஈர இருக்குன்னு தெரியலண்ணா.
ம் ம். கரெக்ட்.
சில பேருக்கு இருக்காது, சில பேருங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. எங்க ஆளுங்களுக்கு இருக்காது.
ம்
ஆனா உங்க மாதிரி ஆளுங்க நிறைய பேருக்கு பாத்துருக்குறாங்க.
ம் ம் ம்
ஒரு நாளே நிறைய பேர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. சில பேர் அரிசி வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
ம் ம்
ஏன்னா நம்மளாச்சும் எங்காச்சும் கடையில போல வாங்கி சாப்பிட்டுருவோம்.
ம்.
இந்த ஏன் மக்களுங்க எங்க போவாங்க?
போவாங்க அப்படின்னு.
ராகவர சாரெல்லாம் கொடுத்துருக்குறாங்க நிறைய பேருக்கு அரிசி பருப்பு.
ம்
எங்க பக்கம் வரல, அந்த பக்கம் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ம். கொடுத்துருக்காங்க. ஆ.
போன்ல பார்த்தோம் நாங்களே.
ம் ம்
சரி வேவிட்டு தண்ணி போட்டதா.
ம். தண்ணி இன்னும் கொஞ்சம் போடுங்க.
ம் ஆ
குழம்பு வேணும்ல அஞ்சு பேருக்கு. எப்படி சாப்பாடு செய்ய சின்ன வயசுல கத்துக்கிட்டீங்களா?
ஆ
ஆ ஆ. உங்க மாமியார் என்ன சொல்றாங்க?
பணம் இருந்தால் தான் செய்வாங்களா, இல்லைன்னா ஹோட்டலில் சாப்பிடுவாங்களா?
ஹோட்டல்ல சாப்பிடுறது இருக்கணும்ல, ஒரு டைம் இருக்கும், ஒரு நாள் இருக்காது.
அப்படியா? ஆ ஆ ஆ. இருக்காது. ஆமா, ஹோட்டல்லே சாப்பிட்டா உடம்பு ஒரு செட் ஆகாதுல்ல.
செட் ஆகாதுண்ணா. எண்ணெய் பொருள்னா ரொம்ப கண்ட பண்ட எண்ணெய் எல்லாம் போட்டு செய்யறாங்க, நம்மளுக்கு செட் ஆகாதே.
ம் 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 ம்.
ஆமா,
ஒரே நம்ம உடம்பு முடியாம படுத்துட்டா நம்ம என்ன பண்றது?
ஒன்றும் பண்ண முடியாது.
யார் பாப்பாங்க நம்மளுக்கு வந்து ஓடி வந்து?
ம்.
சொந்தக்காரங்க வந்து பாத்துருவாங்க. ஒரு நாள் வந்து பாக்குறேன் நம்மகிட்ட பணம் கேட்பாங்க.
அப்படியா?
ம் யாரும் தப்பா கூட நினைச்சுக்கோட்டுனா அது உண்மைதானே.
ஆ ஆ கரெக்ட், உண்மைதான், கரெக்ட். ஆமா.
இப்போ நம்ம நல்லதுக்கு நல்லதுக்கு வந்து பார்த்து கூட காசு கொடுத்தா நியாயமா இருக்கும். நம்ம உடம்பு சரியில்லை சொல்லி வந்து பாக்குறதுக்கு நம்ம இந்த பக்கம் காசு கொடுத்து அனுப்பணும்.
ம் ம்
அங்க வந்து நல்லா வசதின்னு சொல்லி ஒரு இரநூறு முந்நூறு சாப்பிடுமா செய்யுமா அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் ம். வாங்கிட்டு போயிடுறாங்களா?
அப்படிதான் பண்ணுவாங்க.
ஆ.
ஒண்ணு சொன்ன கூட
பரவாயில்ல, இவ்வளோ சின்ன வயசுல நிறைய அனுபவமா பேசுறீங்களே நிறைய.
நான் கல்யாணம் வந்து கூட ஒரு மாசமா உடம்பு முடியாம தான் கிடந்தேன்.
ம் ம் ம்.
யாரும் வந்து பாக்கலையே அப்ப கூட.
அப்படியா? யாரும் வந்து பார்க்கலையா?
என் தம்பி ரொம்ப தூரம் இருக்கு சொல்லிப்பா அந்த குழந்தை வரல.
ம் ம்
சரிப்பா இருப்பா நான் இங்கேயே எதுவும் கேட்கல.
ம்
உடம்பு மாத்து உடம்பு சரி ஊசி போட்டு வர்றதுக்கே ரெண்டாயிரம் ரூபாய் செலவாயிடுச்சு.
ம் ம்
என் வீட்டுக்காரு போய் கடையில போயிட்டு காசு வாங்கிட்டு வந்து அப்படியே ஹாஸ்பிட்டல் போனோம்.
ம் ம் ம்.
கொஞ்சம் கரம் மசாலா போட்டுடலாம், வாசனையா இருக்கும் நல்லா.
கரம் மசாலாவா?
ம் பாரு, ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் லைட்டா சேர்த்தா நல்லா இருக்குல்ல. எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சா நல்லா கொதிக்கும்.
ம்.
இதே குழம்பு பத்தாத மாதிரி தான் தெரியுது.
அப்படியா? தண்ணி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோ.
ஆ ஏ தொக்கு மாதிரி தான் தெரியுது வேணா.
க ஆமாம், கறி கறி காட்டி குழம்பாவது கறிக்கிட்டோம்.
ஆ ஆனா தக்காளி அதிகம் போட்டுதான் நம்மளுக்கு குழம்பு அதிகமா தெரியும்.
தக்காளி வெங்காயம் அதிகமாக போடணும்.
ம்
நீங்கள் கறி குழம்பு புளி ஊற்ற மாட்டீங்களா சிக்கனுக்கு?
பிடிக்க செய்ய விட மாட்டேன். நான் செய்வேன், கொஞ்சமா லைட்டா புளி போடுவேன் சிக்கன் குழம்புல.
செய்ய மாட்டேன். ஆ ஆ. ம்
என் வீட்டுக்காருக்கு பிடிக்காது.
ம்
ஒரு வாட்டி தெரியாம ஊத்திட்டுக்கு அப்படி போடாத நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுது.
ம் ம்.
ஆனா போடுறது இல்லை. தண்ணி மொன்றதே வேற ஆளுகிட்ட கெஞ்சி கூத்தடி மொன்றோம்.
அப்படியா?
இன்னும் சொன்ன கூட ஆபீஸ்ல வந்து நின்றுச்சு, அங்க கூட மூட்டாங்க.
ஆ ஆ. ம் ம் ம்.
இப்ப தண்ணி கூட ரொம்ப கஷ்டமா இருக்குது.
வெளியே யார்கிட்டயாவது தண்ணி வாங்கிட்டு வரீங்களா?
ம் கொய்யால கடைண்ட போய் கேட்டி தண்ணி மொண்டிட்டு வந்தோம்.
ம்.
ஒரு வீடு வாசல் இருந்தா தண்ணி எல்லாம் வரும் நம்மளுக்கு.
வரோம்.
என்ன பண்றது?
இருங்க, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணலாம்.
ஆ அது கொஞ்சம் உதவி பண்ணுங்க சார், நல்லா இருக்கும்.
பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன். ம்.
ஏன்னா நம்மளும் கஷ்டப்படுறோம், அவங்க பார்த்தா நல்லா.
ஆமாம், உங்களுக்கு வந்து எமர்ஜென்சிக்கு எல்லாமே கடையில் வாங்குறதுக்கு கொஞ்சம் அரிசி பருப்பு எல்லாம் சர்க்கரை எண்ணெய்லாம் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் இதுவாக
ம் எண்ணெய் வாங்குறதுக்கு கூட கஷ்டமா இருக்கு. எண்ணெய் பொருள் விலை அதிகமாயிடுச்சு.
ம் ம் ம்
வாங்குறதுக்கு பத்து ரூபா ஒரு நாளைக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா எண்ணெய் போகுது.
ம் ம். இப்போ இந்த இப்போ இந்த சமையல் செய்யறதுக்கு எவ்வளோ ஒரு ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா ஆயிருக்குமா உங்களுக்கு?
ஏதாச்சும் மீன் வறுத்து ஐநூறு ரூபாய் மேலே ஆயிடுச்சுண்ணா.
ஆயிடுச்சு. கறி.
சிக்கனு இரநூறுபாய்க்கு தக்காளி வெங்காயம் எண்ணெய் பாக்கெட் எல்லாம் ஒரு இரநூறுபா போயிடுச்சு.
ஆ. ம் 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 ம்.
நூறுரூபாய்க்கு அரிசி எழுபது ரூபாய் அரிசி ஒரு கரெக்டாக ஐநூறுரூபா வருது.
அரிசி நூறுரூபாய்க்கு ஐநூறுரூவா வருது.
சிக்கன் இரநூறுபா, எண்ணெய் பாக்கெட் அது மேலே.
ம்
இப்போ எக்ஸ்ட்ரா சாப்பிட்டோம் ஏதாச்சும் வாங்கி, டீ ஏதாச்சும் வாங்கி.
ம். ஆனால் பரவாயில்ல, இப்போ அஞ்சு பேருக்குன்னா கூட இது நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்லாம். வெளியே போனாக்கா ஐநூறுரூபாய்க்கு மேலே ஆகும்.
ஐயோ இப்போ சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிடணும் கூட ஒரு சிக்கன் ரைஸ் சாப்பிட ஒரு நூறு ரூபாய், நூறு ரூபாய் நூத்தி இருபது.
ஆ. நூத்தி இருபது நூ நூத்தி இருபது ரூபா. ஆமா ஆமா
ஒரு கடையில நூறு ரூபான்னு விற்கிறாங்க, ஒரு கடையில நூத்தி இருபதுன்னு விற்கிறாங்க.
விற்கிறாங்க. ஆ ஆ ஆ.
அப்படி வந்து ஒரு அஞ்சு ஆறு பேர் பார்க்கணும்னா மேலே எட்நூறு ரூபாய் மேலே ஆகும்.
ம் ம் ஆயிடும். ஆமா ஆமா.
சரி, ஒரு வேலைக்கு அது நைட்டு ஒரு வேலைக்கு யார் கொடுப்பாங்க?
ம் ஆமா.
இப்ப பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டுருவான்.
ம் யார் கொடுப்பாங்க?
சாயங்காலம் யார் கொடுப்பாங்க நம்மளுக்கு? கொத்தமல்லி மேல போட்டு நல்லா கொதிக்கும்.
கொதிக்கணும். கொஞ்சம் அப்படியே மூடி வச்சா வேகும்ல?
ம், கொஞ்ச நேரம் வேகும். அப்பதான் சிக்கன்ல வந்து மசாலா எல்லாம் போகும்.
போகும்.
உங்க குழம்பு எல்லாம் ரொம்ப வேற மாதிரி பண்ணுவாங்க தமிழ்காரங்க.
ம் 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 ம்.
மசாலா எல்லாம் நல்லா அரைச்சி போடுவாங்க.
ஆமா, போட குக்கர்ல வைப்பாங்க கறியெல்லாம்.
எங்களை ஊர்ல ஊர் சாப்பாடு கேட்டு சாப்பிடும்போது வாங்கி சாப்பிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
அவங்க கிட்ட கேட்பேன் ஒரு ஒரு அக்காண்ட, நீங்க எப்படி செய்றீங்க அக்கான்னு சொல்லி.
ம் ம்
மசாலா மிக்சில போட்டு நல்லா அரைச்சி அது வச்சு சாப்பிடுவோம், குழம்பு செய்வோம், டேஸ்டா இருக்கும் அப்படின்னு கேட்பேன்.
ம் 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 ம்.
நம்ம எங்க போய் மிக்சில போட்டு நம்ம அரைக்கிறது?
மிக்ஸி அரைக்க முடியாது. ஆமா ஆமா.
கடையில இருக்கிற பொருள் முடிஞ்ச வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட வேண்டியதான்.
சரி, சாப்பிட்றது அவ்வளோதான்.
அதே ஒரு ஆளுக்கு ருசி தான் தெரியும் எங்களுக்கு.
இப்போ இந்த பாத்திரம்லாம் எங்க வைக்கிறீங்க?
இந்த பஸ் ஸ்டாண்ட் தான் வைப்போம்.
பஸ் ஸ்டாண்ட் வைக்கிறீங்களா?
கழுவி நல்லா அப்போ கூட சா மண்ணாயிரும்.
மன்னர் அவங்க வந்து உங்க உங்க நாத்தனா, அது பெரிய நாத்தனா எடுத்து போயிட்டாங்க. நம்ம யாரோ பையோட இல்ல அண்ணி அண்ணிது.
ஆமாண்ணா, துணி இந்த துணியும் கூட விடல.
ஆ
குழந்தைங்க துணிங்க, பேக்குங்க நிறைய பையோட எடுத்து போயிட்டாங்க.
அப்படியே பைய எடுத்து எடுத்து போயிட்டாங்களா?
பாத்திரங்கள்லாம் புதுசா வாங்கி வச்சிருந்தாங்கப்பா. இரநூறு முந்நூறு ரூபாய் ஒரு பாத்திரம்.
ம் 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 ம்.
அவங்களும் ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு வைப்போம். ஒரு பாத்திரம் ஒண்ணு முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய்னா நம்ம எங்க போறது சொல்லுங்க?
சூப்பர். ஆமா.
ஒரு நாள் சேர்த்து வச்சு வாங்கினோமா ஒரு பொருள், அதோட எப்பாச்சும் ஒரு பொருள் வாங்குவோம் நம்ம.
ம் ம்.
அப்பாவை குருவி சேர்க்கிற மாதிரி சேர்ப்போம்.
சாப்பிடுங்க.
எந்த குடிக்காரன் எடுத்து போனோன்னு தெரியல,
எதுவுமே கடையில போட்டு குடிச்சிடுவாங்களா?
குடிச்சிருவாங்க.
ஆ ஆ.
பையோட போய் எடுத்து போயிட்டாங்கப்பா. அதே ரெண்டாயிரம் ரூபாய் பொருள் இருக்கும் அவங்களது, வெறும் பாத்திரமே.
யாரோ அதை கரெக்டா எங்க வைக்கிறாங்கன்றத பார்த்து இருந்து இந்த வேலையை செய்யறாங்களா?
இல்ல இல்ல, பொறுக்கிறவங்க பொருள் எடுத்து போயிருப்பாங்க.
ஆ. ம். இந்த பொறுக்கிறவங்க அப்படியே பார்த்துருப்பாங்க, என்னடா அது பை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ் என்ன பொருள் அடுக்கி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி நோண்டி பாத்தி புது புது புடவைங்க வாங்கிட்டு வந்தாங்களா, ரோட்டு கடையில போடுவாங்களா பைய துணிங்க, அங்கேயே புடவை இந்த மாதிரி புடவைங்க வந்து இருநூறு முந்நூறு ரூபாய் இருக்கும்.
ஆ. ம் ம் ம். ஆமா ஆமா ஆமா. ம் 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 ம்
அந்த புடவை எப்பாச்சும் ஒரு வாட்டி போனக்கு வாங்கிட்டு வருவாங்களாம்.
ம் ம் ம். அதெல்லாம் எடுத்து போய் எல்லாம் போயிடுச்சு.
அந்த புடவை எல்லாமே எடுத்து போயிட்டாங்க. ரெண்டு புடவை மூணு புடவை எடுத்து போயிட்டாங்க.
ம்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சாமான் எல்லாம் எடுத்து போயிட்டாங்க.
சாமா போயிட்டாங்க. ம். அப்படியே அந்த அம்மா போன்லயே முழுகிடுறாங்க.
Ah.
அப்புறம்
Nak ben makam pak.
போன்ல பாரு, அவ்வளவு சீரியஸா பெரிய பெரிய கடையை வச்சு
ம் ம் ஏமா தேவி?
அது தேவி அம்மா ஊர்ல இருந்து வந்து போன்ல உக்காந்து இருக்குது அந்த அம்மா.
ம் இவங்க அண்ணி, சின்ன அண்ணி அது நாத்தனார்.
அண்ணி இல்ல, நாத்தனார்.
இப்ப நீ நாத்தனார் அண்ணின்னு யார சொல்லுவீங்க நீங்க?
அண்ணினா எங்க வீட்டுக்காரோட பெரியவங்க இருப்பாங்களே, பெரிய அக்கா அந்த மாதிரி.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ அந்த மாதிரி.
வீட்டுக்காரோட தங்கச்சி இருந்தாங்கன்னா நாத்தனார்
ம்
அவங்க வீட்டுக்கார
சொல்லுவாங்க.
நாத்தனார்
அண்ணன் இருந்தா கூட நீ அண்ணன் தான் கூப்பிடணும்.
ஆ
உங்க வீட்டுக்காரர் உனக்கு அண்ணன் இருந்தா அண்ணன் தான் கூப்பிடணும்.
அண்ணின்னு தான் கூப்பிடணுமா?
ஆ
கோழிக்கறி கொதிக்குது.
அன்னைக்கு அப்படிதான் சாப்பாடு தட்டி அடக்கும் போது நாலு கை அப்படியே சுத்திக்கணும்.
ஒரு துணி வச்சுக்கங்க.
துணி அங்க விட்டு வந்துட்டேனா
ம் பரவாயில்ல, மழை இனிமே வந்தா கூட ஒன்றும்
இப்ப தூக்கிட்டு ஓடில கடையோட.
ஓடிடலாம்ல.
சாப்பிடுதான் ஒண்ணும் ஆக்கல.
ஆக்கல. ஓ, சாதம் செய்யணுமா?
உம் இவங்க மாதிரி எட்டு வந்துன்னா ஒரே முடிஞ்சிரும்.
முடிச்சிடும்.
இதுவே துக்கான் கூட இருக்கு, அது
நல்லா இருந்துச்சாங்க.
ஏமா ரெண்டு பேரும் உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பாடு ஹெல்ப் பண்ணுங்களேன் சமைக்கிறதுக்கு.
துக்கான் கூட இருக்கு. நாட்டுக்கு ஆமா,
தேவி சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண இன்னொரு அடுப்பு மூடி சாப்பாடு செய்யுங்களா? விறகுதான் இருக்கு.
அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. குழம்பு தான் ரொம்ப நேரம் ஆகல.
அரிசி வாங்கணுமா?
கடை மூடி இருந்துச்சு, நான் அதை தான் முதல்ல.
ம் ஏன் வேற வேற கடையில் வாங்க, வேற கடை வாங்க மாட்டீங்களா?
அரிசி நல்லா இருக்க மாட்டேதுண்ணா.
அப்படியா?
ஏன்னா எங்க பக்கத்து கடை வந்து தெரிஞ்ச கடை, அவரு கரெக்டா கொடுத்துருவாரு நல்லா அரிசி பாத்தி.
ம் ஆனால் வந்து கரெக்டாக கொடுப்பாங்க. ம்
ஏன்னா இன்னைக்கு ஏமாத்தினா கூட நாளைக்கு நம்ம கிட்ட தானே வந்து கேட்கும்.
ம் ம் ம்
அது அவங்களுக்கு தெரியுது.
ஆமாம் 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 ஆமாம்.
மத்தவங்க கடையில நம்மளுக்கு யாரு கேட்பா அப்படின்னு
எப்போ எப்போ ஒரு நாளைக்கு வராங்க.
ஆ அப்படின்னு ஒரு தைரியம் உங்களுக்கு.
ம் ம்
மாட்டி பச
பேர் என்னம்மா? ஏம்மா கீழே போன் பார்க்குறம்மா, உங்க பேர் என்ன?
உங்க பேரு தெரியாது.
அவங்க பேரே போன் பாக்குற அம்மா தானே.
பேரே தெரியாதா? பேர் வைக்கலையா?
ஜோதி.
இல்ல நான் வச்சிருக்கேன், நான் புதுசா போன் பாக்குற அம்மா.
ஆ
நீங்க கூப்பிட்டீங்களே புதுசா இருக்கு, அதான் பேர் வச்சிடலான்னு பாக்கேன்.
ஆ ஜோதி அவங்க பேரு.
நாளைக்கு காது குத்தி அந்த பேர் வச்சிடலாம்.
ஆ பேர் வச்சிடலாமா? என்ன வயசு இருக்கும்போது இறந்தாங்க உங்க அம்மா?
ஆறு வயசு இருக்கும் போது
இப்ப ஞாபகம் இருக்கா அவங்க இந்த அவங்க உங்க ஸ்கூலுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிடலாம்? ஆ ஆ
ஆஹ் அடியெல்லாம் இருக்குது. எங்கேயும் என் வீட்டாண்ட போனாலே அதுல ஞாபகம் முடியல.
ம்
நான் அது என் வீட்டாண்ட சுத்தமா இருக்க மாட்டேன்.
ம் ம்
சில டைம்ல நானு வெளியே வந்துடுறது.
அங்க அங்க போனா உங்க அம்மா ஞாபகம் வந்துட்டா?
ஆஹ் நாங்க இருந்தது வெள்ளன்னது.
ம் ம் ம்
எங்க மாமாங்க அடிச்சா கூட எங்க அம்மா விடாது, சண்டை இழுத்துருவாது.
ம் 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 ம்
ஆனா இப்ப பாத்தீங்களா, அப்பா இல்ல அம்மா இல்ல எல்லாரும் அடிக்கிறாங்க, திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைல்ல?
கேக்குறது ஆள் இல்லையே, நம்ம ஒரு அனதி ஆயிட்டோம்.
ஆள் இல்லை. ஆ ம்
ரொம்ப நொந்து வச்சாங்க நான் எங்களுக்கெல்லாம்.
ம் ம் புரியாது.
என் கஷ்டத்துக்கு எவ்வளவு பேருக்கு சொன்ன கூட புரியாது.
ம் ஓகே பவித்ரா, குழம்பு கறி வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ வெந்துச்சுண்ணா.
ஆ, இறக்கிடுங்க அப்போ.
அப்பா அம்மா பேச்சு எடுத்தால நான் எனக்கு அழுவே வந்துடும்.
ம் ம் கஷ்டம் சின்ன வயசுல.
இப்ப கூட என் தம்பி விட்டு வர்றது மனசே இல்ல.
ம் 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 ம்
கல்யாணம் ஆகுற இருக்கும் அவன் ஞாபகமே இல்லை எனக்கு. கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து
ம் அப்போ உங்க தம்பி இன்னும் குழந்தையா? உங்க அம்மா உங்க அம்மா இருக்கும்போது சின்ன பையன் இல்ல?
ஆ இவன் வயசு இருக்கும். இவன் உட்காந்துருக்கிறான் பாரு, மூணு வயசு இருக்கும்.
ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்கும். ம்
அவன் எங்க அம்மா இறந்த போது.
ம்
அவ்வளவுதான். இதோட தண்ணி விட்டக்கா ரொம்ப சுருண்டிரும், யாருக்கும் பத்தாது.
ம் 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 சரி, எல்லாரையும் கூப்பிடுங்க, பாக்குறவங்க எல்லாரையும். உனக்காக வீடு வேணும், பவித்ராக்கு வீடு வேணும்னு சொல்லிட்டு எல்லாம் வேண்டிக்கிறாங்க.
ஆ வீட்டுக்கார கூப்பிட்டா இருக்கிறாரு, பிஸியா இருப்பார், கேம்ல உட்காந்துருப்பார்.
வீட்டுக்கு இருக்காரா? சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க மட்டும் சொல்லுங்க.
தேங்க்ஸ்ண்ணா எல்லாருக்கும் வணக்கம்.
Thanks, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிம்மா.
ஆ
உங்களுக்கு வந்து ரேஷன் கார்டுக்கு முயற்சி பண்ணலாம்.
ம்
ஓகேவா? நம்ம எங்கெங்கெல்லாம் யாரெல்லாம் பார்க்க முடியுதோ அவங்கெல்லாம் சந்திச்சு மனு கொடுக்கலாம் வீட்டுக்கு.
சரிங்கண்ணா.
சரி சரி.
கொஞ்சம் உதவி பண்ணா நல்லா இருக்கும் எங்களுக்கு. இடம் ஏதாச்சும் காட்டினாக்கா, வீடு கட்டி கொடுத்தாக்கா.
ம் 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 சரி சரி.
நிறைய பேர் கஷ்டப்படுறோம், எங்களுக்குன்னு சொல்ல நிறைய பேர் தான் கஷ்டப்படுறோம்.
ம் ம்
என்ன அண்ணிங்க நாத்தனாருங்க அந்த மாதிரி ரொம்ப இடம் இல்லாம ரொம்ப மழை டைம்ல வெயில் டைம்ல ரொம்ப இதுவா இருக்குது.
ம் ம் ம்
நானாச்சும் இப்போ கொஞ்ச நாளைக்கு தான் ரோட்ல வந்தேன்.
ம் ம்
அவங்க ரொம்ப நாளா ரொம்ப கஷ்டமா இருக்கிறாங்கப்பா.
ஓ, உங்க உங்களுக்கு அப் உங்களுக்கு அங்க அப்பா அம்மா அங்க அந்த அங்க வீடு இருந்தது இல்ல?
சொந்தமா இடமே பார்க்கல அவங்க.
வீட்டில் தான் இருந்தீங்க நீங்க?
ஆமா, வீட்டுல தான் இருந்தோம்.
இங்க வீட்டுக்காரு
வீட்டுல இருந்து கூட அப்பா இருக்கும்போது கொஞ்ச நாள் ரோட்ல தான் வந்து தங்கணும்.
தங்குனீங்க. ஆ ஆ ஆ
உங்க அப்பா இறந்ததுல இருந்து நாங்க வீட்டாண்டே ஒண்டே போய் தங்கிட்டோம், நானும் என் தம்பி.
ம் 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 ம்
இப்ப தம்பி வீடு கட்டி கொடுங்க சார், அவன் ஒண்டே தான் இருக்கிறான், கார்பரேஷன் வேலை.
ம் ம் ஓஹோ, சரி சரி சரி.
அந்த குழந்தை பார்க்க யாரும் இல்லப்பா. அவங்க அத்தைங்க கிட்ட இருக்கிறாங்க சொல்லிதான் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கிறான், அவ்வளவுதான்.
ம் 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 சரி சரி சரி
கொஞ்சம் ஹெல்ப் பண்ண எங்களுக்கு இடம் ஏதாச்சும் கிடைக்கும்.
சரி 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 பவித்ரா, ரொம்ப நன்றி, thanks.
ஆ நன்றி.
சரி, சாப்பிடுங்க.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே, சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம், கண்டிப்பாக சாப்பிடலாம்.
வாங்கண்ணா சாப்பிடலாம் எல்லாரும். ஆ சாப்பிட்டு போறா சாப்பிட்டு போங்க. சிக்கன் குழம்பு சூப்பரா இருக்கும்.
அப்படியா? சரி, சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ம் சரி.
Okay okay.